இந்த உலகத்துல மக்களை விட்டு நீங்களாம் வாழ முடியாது. யாரும் வேண்டாண்டு வாழ்றவங்க அவங்க ஒரு உயர்ந்த மனிதர்கள் அல்ல. பெருமானார்ட்ட கேட்டாங்க, ஒருவர் காடே கதியே என்று போய் காடே கதியே என்று போய் தவம் இருக்கிறார், ஞானத்தில் மூழ்கிறார், அவர் பக்தியோடு இருக்கிறார், பாவங்களுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் அவருக்கு கிடையாது, அவர் காட்டிலே போய் தவம் இருக்கிறார். இன்னொருவர் மக்களோடு மக்களாக வாழ்கிறார், குடும்ப இன்பங்களில் துன்பங்களில் சோதனைகளில் உழன்று கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேரில் சிறந்தவர் யார் என்று கேட்டபோது, பக்தியே பரவசம் என்று காடே கதியே என்று ஒதுங்கிவிட்ட அந்த சூஃபியை விட சோதனையும் துன்பமும் இன்பமும் அத்தனையிலும் கலந்து மக்களோடு அழகாக நடந்து கொள்கிறவர் சிறந்தவர் என்றார்கள். நீ காட்டில் போய் புனிதமாகுவதல்ல சிறப்பு, வீட்டில் இருந்து புனிதமாகணும். மக்களை விட்டும் ஒதுங்கி பேர் பெறுவதல்ல பாக்கியம், மக்களோடு பழகி நல்ல பேர் பெறணும். மக்களை விட்டு ஒதுங்கி காட்டுல போய் அவர் நல்ல மனுஷன் ஆயிட்டாரு, அதல்ல சிறப்பு. மக்களோடு இருந்து மக்களால் நீ மதிக்கப்படணும். அந்த குணம் உனக்கு இருந்தால் நீ முன்னேறுகிறாய், உயருகிறாய். அந்த குணம் யாருக்கு இல்லையோ, அந்த நற்பெயர் யாருக்கு இல்லையோ, நல்ல பண்பு யாருக்கு இல்லையோ, அவர் வாழ்க்கையில் ஸ்தரமாக மாட்டார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.